நம்ம அளவுக்கு அதிகமான வலிமை வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், அந்த அது தேவையில்லாத வேலைகளை செய்வதற்கு வழிவகுக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு எறும்புகள் வந்து அது வந்து உணவை சேகரிக்க, அதுக்கே வந்து ஒரு யானை பலம் வந்துட்டால் என்ன ஆகும்? அது கண்டிப்பாக வந்து ஒரு எறும்பு செய்ய வேண்டிய வேலையை செய்யாது, யானைகள் செய்ய வேண்டிய வேலையை எறும்புகள் செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ அது தேவையில்லாத வேலைகள், அது ஆபத்தை தான் அந்த எறும்புகளுக்கு ஏற்படுத்தும். தன்னை எறும்பாக அது நினச்சிக்கிட்டு வேலை செய்யணும், தன்னை யானையாக நினைத்து கொண்டு அந்த எரு அந்த எறும்புகள் வேலை செய்யக்கூடாது. அப்போது அது கார அப்போ அது வந்து அந்த யானைகள் பலம், யானை பலம் இந்த எறும்புக்கு ஏன் கிடைக்குது அப்படின்னா, அது ஏதோ ஒரு உணவை சாப்பிடுகிறது. அப்படிங்கும்போது அதுக்கு வந்து ஒரு யானை பலம் கிடைத்து விடுகிறது. அந்த உணவு மூலமாக தான் நமக்கு பலம் கிடைக்கும். நம்ம வந்து சாப்பிட்லன்னா நமக்கு என்ன ஆகும்? நமக்கு பலமே கிடைக்காது. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு எறும்பு வந்து சில குறிப்பிட்ட உணவுகளை சாப்பிட்டதுன்னு வைங்க, ஒரு கற்பனை. அப்போ அதுக்கு யானை பலம் வந்து விட்டது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, யானை பலம் வந்த உடனே அந்த எறும்பு தன்னை யானையாக நினைத்து கொண்டு எறும்பாக என்ன செய்யணுமோ அதை செய்யாமல் ஒரு யானை என்ன செய்யுமோ அதை செய்யுது. அதுபோல் காரணம் என்னென்னா, அது அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிட்டு விட்டது. அதுபோல் மனிதர்கள் வந்து அளவுக்கு அதிகமான வலிமை வரும்போது அவர்கள் தங்களை வந்து யானையை விட பலம் மிகுந்தவர்கள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அதனால தான் விண்வெளிக்கு போகிறோம். விண்வெளிக்கெல்லாம் போகிறது, முரட்டுத்தனமான சாலைகள் போடுவது, பாலங்கள் கட்டுவது, மெட்ரோ ட்ரெயின், இப்படி பெரிய கட்டடங்கள், மாட மாளிகைகளில் வசிப்பது எல்லாமே க என்ன காரணம்னா, மனிதர் தன்னை மனிதராக நினைக்கவில்லை. ஒரு பலம் வாய்ந்த ஒரு உயிரினமாக, ஒரு யானையை விட பல மடங்கு ப ஒரு யானையால் கூட இது பண்ண முடியாது, ஒரு சாலையை அமைக்க முடியாது, விண்வெளிக்கெல்லாம் போக முடியாது, ஒரு மெட்ரோ ட்ரெயின் கார்லாம் ஓட்ட முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு யானையால் கூட செய்ய முடியாத வேலைகள் அப்படின்னா பல மடங்கு ஆயிரம் யானை கூட இதை செய்ய முடியாது அப்படின்னா அதை விட வலிமை வாய்ந்தவர்களாக மனிதர்கள் தங்களை உணர்கிறார்கள். மனிதர்களாக தங்களை உணர்வில்லை. மனிதர்கள் தங்களை ஒரு பயங்கர பலம் மிகுந்தவர்களாக உணர்கிறார். காரணம், அவர்கள் சாப்பிடுகிற சமைத்த உணவு. சமைத்த உணவுகளை சாப்பிடுவதால் அளவுக்கு அதிகமான வலிமை வந்து விட்டதால் அவர்கள் தேவையில்லாததை செய்கிறார்கள். தேவையானது எதுங்கிறது மறந்து போச்சு. தன்னை ஒரு மனிதராக உணரும் போது தான் ஒரு மனிதரை என்ன செய்யணுமோ அதை செய்வார். ஒரு தன்னை தானும் ஒரு பிற உயிரினங்களைப் போல ஒரு உயிரினம்தான், ஆடு மாடுகளைப் போல தானும் ஒரு உயிரினம்தான். அதுதான் தன்னை மனிதராக உணர்வதற்கான ஒரு சரியான மனநிலை. அப்படி தான் அப்போ தான் நீ என்ன பண்ணுவ, ஒரு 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 மனிதராக எப்படி வாழணுமோ அப்படி வாழ்வ. ம மனிதர்னா எப்படி, ஆடு மாடு என்ன என்ன எப்படி வாழுது, எதற்காக வாழ்கிறது? அவ்வளோதான், உணவை சாப்பிடணும், நிம்மதியாக படுத்து இருக்கணும். அப்புறம் ஒரு அப்போ மனிதர் எப்படி வாழணும்? குடும்பம், குடும்பம், உறவுகள், நண்பர்கள், ஆடல் பாடல், விளையாட்டு, இப்படி தான் வாழணும். ஓய்வு, நல்ல தூக்கம், இப்படி தான் வாழணும். ஒரு மனிதர் தன்னை மனிதராக உணரும் போது அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? குடும்பம், ஆடல் பாடல், காதல், காமம், அப்புறம் வந்து உணவு, பகிர்ந்து உண்ணுதல், விளையாட்டு, இப்படி தான் வாழ்வார்கள். மனிதர்கள் தங்களை வந்து மிகையானவர்களாக நினைத்துக்கொள், பலசாலிகளாக நினைத்து கொண்டு நினைத்து கொண்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குறாங்க. பலசாலியாக நினைக்கும் போது என்னெல்லாம் பண்ணுறாங்க? இப்போ ஆடல் பாடல், குடும்பம், காதல், நன் நட்பு, உறவு, அன்பு, பாசம், குடும்பம், கூட்டு குடும்பம், தாத்தா பாட்டின்னு வாழ்கிறதுக்கு உனக்கு பள்ளிக்கூடம் தேவையில்லை. இன்றைக்கி மனிதர்கள் தங்களை பலம் வாய்ந்தவர்களாக நினைக்கிறார்கள் சமைத்த உணவுகளை சாப்பிட்டு. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, ப மிக கடினமான வேலைகளை செய்வதற்காக மனிதர்கள் பள்ளிக்கூடம் செல்க பள்ளிக்கூடத்தை கட்டுகிறார்கள், பாடங்களை புகுத்துகிறார். கடினமான வேலைகளை எப்படி செய்ய வேண்டும், விண்வெளிக்கு எப்படி செல்ல வேண்டும் என்பதை கற்பிப்பதற்காக பள்ளிக்கூடத்தை கட்டமைத்து ஆசிரியர்கள் மூலம் பாடம் புகுத்துகிறார்கள். இது ஒரு தேவையில்லாத வேலை தான். காரணம் என்ன, சமைத்த உணவு சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான வலிமை உன்னை அந்த தேவையில்லாத வேலையை செய்ய வைக்கிறது. நீ வெறும் பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டேன்னா, காய்கறிகளையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பச்சையாக சாப்பிட்ட, சமைக்கவே இல்லை, சமைக்காமல் பச்சையாக சாப்பிடும்போது மாமிசத்தை நீ சாப்பிடவே இல்லை, பால், தயிர், மோர், வெண்ணெய் இதெல்லாம் நீ சாப்பிடவே இல்லை, வெறும் பச்சை காய்கறிகள், நீ ஒரு தாவர உண்ணியாக வாழும் பொழுது உன்னை நீ மனிதராக உணர்வு. நாம் ஒரு மனிதர் தான், ஆடு மாடு போல் நம்ம நாமளும் ஒரு மனிதர் தான். அப்போ நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சிடும். எப்படி வாழணும் அப்படிங்கிறது ஒரு குடும்பம், கூட்டு குடும்பம், ஆடல் பாடல், விளையாட்டு, இந்த மாதிரியான ஒரு எளிமையான சந்தோஷங்களுக்காக நீ வாழ ஆரம்பிச்சிருவ. அப்போ நீ பாதுகாப்பாகவும் இருப்ப, உனக்கு ஆபத்துகளே இருக்காது. ஒரு குடிசையில் வாழ ஆரம்பிச்சிருவ. எங்கே போனாலும் நடந்து தான் போவ. வாகனங்கள் உன்னால் வாகனங்கள் உனக்கு தேவையில்லை. இந்த வாழ்க்கைக்கு வாகனம் தேவையில்லை. இந்த நோக்கத்துக்கு எதுக்கு குடும்பம், ஆடல் பாடல், விளையாட்டு, க காதல், தாத்தா பாட்டி, கூட்டு குடும்பம், இதுக்கு வந்து உனக்கு வாகனங்கள்லாம் தேவையில்லை. சாதாரண நடந்து போக ஆரம்பிச்சிருவ. நடக்கிறது, ஓடுறது, விளையாடுறது, ஆடல் பாடல், இப்போ ஒரு தொழில் பண்ணுறது, என்னது விவசாயம், இப்படி இருக்கும்போது உனக்கு உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போது நீ அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிடும்போது நீ செய்கிறது எல்லாமே தேவையில்லாததாக இருக்குது, அதெல்லாம் ஆபத்தானதாகவே இருக்குது. அளவுக்கு அதிகமான வலிமை வந்துட்ட உடனே உன்னை நீ மனிதராக உணர உணர முடியல. நாம் ஏதோ பலம் வாய்ந்த ஒரு உயிரினம் போலுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீ விண்வெளிக்கு போகிறதும், அதில் அதுக்கு விண்வெளிக்கு எப்படி போகிறது, அதை எப்படி க அதுக்குன்னு எல்கேஜி எல்கே பா பள்ளிக்கூடத்தை கட்டுற, பாடம் கற்பிக்கிற, நாளைக்கு நீ விண்வெளிக்கு போகலாம் அல்லது ஒரு டாக்டர் ஆகலாம், இதெல்லாம் தேவையில்லாத வேலை. டாக்டர் ஆகிறதோ விண்வெளிக்கு போகிறதோ இது எல்லாமே தேவையில்லாத வேலை. நீ அளவு நீ சமைத்த ஊக்கமருந்து சாப்பிட்றனால தான், சமைத்த உணவு என்கிற ஊக்கமருந்தை நீ சாப்பிடுவதால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா உனக்கு வந்து இந்த மாதிரி தேவையில்லை, உனக்கு நோய் வருது. நோய் வரும்போது அப்போ ம மருத்துவர் என்கிறவர் தேவைப்படுகிறார். அப்புறம் வந்து அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற சமைத்த உணவுகளை சாப்பிடுவதால் உன்னை நீ பலம் வாய்ந்தவராக உணரும் பொழுது நீ என்ன பண்ணுற, வாகனங்களில் போகிற, மெட்ரோ ட்ரெயின், காரு, பஸ்ஸில் போகிற, அதில் ஆக்சிடெண்ட் ஆகுது, பத்து லட்சம் பேர் சாவுறாங்க, பத்து லட்சம் பேர் வந்து படுகாயம் அடைகிறார்கள், ஊனம் அடைகிறார்கள். அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு மருத்துவர்கள் தேவை. அதுபோல் விண்வெளிக்கு போகணுங்கிற நினப்பு வருது உனக்கு. அது மாதிரி போர் ஆயுதங்கள்லாம் நீ தயாரிக்கிற, போரிடுகிற, சண்டை போடுற, குண்டு போடுற. ஏன்னா நீ ஒன்றை நீ மிகையாக நினச்சிக்கிற. காரணம் அப்படி அப்படிப்பட்ட நினைப்பை தருகிற சமைத்த உணவுகளை நீ சாப்பிடுவதால் நீ உன்னை மிகையாக நினைத்துக் கொள்கிறாய். நீ பெரிய ஏதோ வானத்திலேருந்து வந்துட்ட, கண்டிப்பாக நம்ம வந்து பிற உயிரினங்களை இல்லை, பிற ஆடு மாடுகளைப் போல் நாம் கிடையாது, நாம் வேற நீ நினைக்கிற. அதனால் ஒரு ஆடு மாடுகள் வா வாழ்கிற அந்த வாழ்க்கை இருக்குல்ல, அந்த வாழ்க்கையை நீ வாழாமல் ஒரு புதிதாக நமக்கு நீ உனது வாழ்க்கைக்கு நீ புதிய அர்த்தத்தை கற்பிக்கிற. நாம் எப்படி வாழணும்னு சொல்லிட்டு நீ வந்து மக்களுக்கு புதுசாக நீ கற்பிக்கிற. இது எல்லாமே தேவையில்லாத வேலை. அளவுக்கு அதிகமானது எல்லாமே அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற இந்த உணவுகளை நீ சாப்பிடுவதால் நீ தேவையில்லாத வேலைகளை, ஆபத்தான வேலைகளை செய்வதற்கு, அவர் ஆபத்தான வாழ்க்கை வாழ்வதற்கு அந்த உணவுகளே காரணம். அப்போ இதுலேருந்து விடுபடணும் அப்படின்னா உணவு கட்டுப்பாடு தான். உணவு கட்டுப்பாடு தான் மனிதர்கள் இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு உலகம் இது. இயந்திர அறிவியல் உலகம் இருக்குல்ல, இது ஒரு தேவையில்லாத உலகம், ஆபத்தான உலகம், அழிவை நோக்கிய உலகம். இது இது வந்து இந்த மாதிரி சமைத்த உணவுகளை சாப்பிட்டதால் ஏற்பட்ட ஒரு பக்க விளைவு. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கிறவங்கன்னா ரொம்ப ஆபத்தானது. எப்படிப்பட்ட ஆபத்தானது அப்படின்னா இந்த உலகம் அப்படின்னா, நீ காசாவில் இருந்திருந்தால் உனக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழீழ மக்களாக நீ சிங்கள இனப்படுகொலை இனப்படுகொலைக்கு உட்பட்டிருந்தால் அதோட கொடூரம் உனக்கு தெரிஞ்சிருக்கும். வாகன விபத்தில் சிக்கி உன் குடும்பத்தினர் இறந்து போயிருந்தால் அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கும். அல்லது நீயே இறந்து போயிருந்தால், கைகால் போயிருந்தால், ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த உலகம் ஆபத்தான உலகம், நாம் சாப்பிட்ற உணவுகள் ஆபத்து, அதற்கெல்லாம் காரணமாகிய இந்த உணவுகள் இருக்குல்ல, சமைத்த உணவு, இது ஒரு ஆபத்தான உணவு என்பது உனக்கு அப்போ தெரிஞ்சிருக்கும். நீ ஏதோ பாதிக்கப்படாத மாதிரியே இருக்கிற, அதனால தான் உனக்கு இந்த உலகத்தின் கொடூரம் உனக்கு தெரியல. பாதிக்கப்படும் போது தான் தெரியும் இந்த உலகம் எவ்வளோ கொடூரமானது, ஆபத்தானது என்று அப்பொழுது உனக்கு தெரியும். அதனால் வந்து நமக்கு ஏற்படுற வரைக்கும் நமக்கு தலைவலி கூட நமக்கு வந்தால் தான் தெரியும். தலைவலியும் வயிற்று வலியும் நமக்கு வந்தால் தான் தெரியும். அப்படிங்கும்போது நமக்கு வராத வரைக்கும் உனக்கு வந்து தலைவலி தலைவலியால் அவதிப்படுகிறவர்களை பற்றியோ வயிற்று வலியால் அவதிப்படுகிறவர்களை பற்றியோ உனக்கு கவலை கிடையாது. அதனால் மனிதர்கள் வந்து தன்னை ஒரு மனிதராக உணர வேண்டும். ஒரு எறும்பு தன்னை எறும்பாக உணர வேண்டும், யானையாக நினைத்து கொண்டு செயல்படக்கூடாது. அப்படி தான் மனிதர்கள் வந்து இன்றைக்கி மனிதராக உணராமல் தன்னை வந்து ஏதோ மிகையானவராக நினைத்து கொண்டு செயல்படுவதற்கு சமைத்த உணவுகள் தான் காரணம். சமைத்த உணவுகள் தருகிற அளவுக்கு அதிகமான வலிமை தான் காரணம். அதனால் சமைச்ச உணவை சாப்பிட்டு சாப்பிட்றதை நிறுத்திட்டு பச்சை காய்கறிகளை சாப்பிட்டாலே, பச்சையாக சாப்பிட்டாலே உங்களுக்கு நோய் வராது. அப்போ நோயை குணப்படுத்துகிற மருத்துவர் உங்களுக்கு தேவையில்லை. பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டாலே உங்களுக்கு கார்லாம் ஓட்ட மாட்டீங்க, குறைந்த வலிமை தான் கிடைக்கும். கார்லாம் ஓட்டணுங்கிற ஆசை வராது, நடந்து தான் போவீங்க. அப்போது உங்களுக்கு விபத்துகள் ஏற்படாது. விபத்துகள் மூலம் பத்து லட்சம் பேர் சாக மாட்டாங்க, பத்து லட்சம் பேர் படுகாயம் அட படுகாயம் அடைய மாட்டாங்க ஒவ்வொரு வருஷமும். அது மாதிரி போர் நடக்காது. போர் நடக்கிற காரணம் என்னது? அளவுக்கு அதிகமான வலிமை தான் காரணம். அதை தருகிற அந்த சமைத்த உணவு தான் காரணம். போரை நிறுத்தணும்னா உணவை மாற்றிரு, பச்சை காய்கறிகளை சாப்பிட ஆரம்பிச்சிரு. அப்போ நீ உன்னால் போரிடவே முடியாது. உன்னால் ஏன்னா போரிடுவதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை, ஒரு வெறி தேவை, ஒரு கொலை வெறி தேவை, ஒரு அழிக்கணுங்கிற அந்த எண்ணம் தேவை. ஆனால் காரணம் சமைத்த உணவுகளை சாப்பிடுவதால் நீ அழிவை நோக்கி போகிற, உனக்கு நோய் வரப்போது, சீக்கிரமாக சாக போகிற. அந்த மரண பயம்தான் நீ போரிடுவதற்கே காரணமாக இருக்குது. நாம் அழிய போகிறோம், சமைச்ச உணவை சாப்பிட்டு நாம் அழிய போகிறோம், அதுக்குள்ளே அந்த உலகத்தை அழிச்சிடணும் அப்படிங்கிற எந்த எண்ணம் தான் எண்ணம் தான் போரிடுவதற்கு காரணமாக இருக்குது. அதே நீ பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா உன்னால் போர், நீ நோய் உனக்கு மரண பயம் ஏற்படாது, நோய்கள் ஏற்படாது, நீ பாதுகாப்பாக வாழ போகிற, கண்டிப்பாக நூறு வருஷத்துக்கு மேலே வாழ போகிற. அப்போ உனக்கு வந்து நீ நடந்து உன்னால் வந்து வாகனங்களெல்லாம் தயாரிக்க முடியாது, நீ நடந்து தான் போவ, அதுவே உன் உடம்புக்கு உறுதி ஏற்படும், மகிழ்ச்சியாகவும் வாழ்வு. அதனால் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா மட்டும்தான், பச்சையாக சாப்பிட்டா மட்டும்தான், சமைத்த உணவுகளை சாப்பிடுவதை நிறுத்தினால் மட்டும்தான் நான் இந்த உலகத்தில் போரை நிறுத்த முடியும், நோய்களை நோ அடியோடு அகற்ற முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஏன் வந்து டார்க் லைட் போட்டிருக்கேன் அப்படின்னா கரண்ட் போயிடுச்சு, அதுக்காக தான் நான் ஏற்படும்.